Hi மக்களே, ரியல் எஸ்டேட்டில் பல பேருக்கு பல சந்தேகங்கள் இருக்கலாம். நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா கன்ஸ்ட்ரக்ஷனை பற்றி. மெயினாக கன்ஸ்ட்ரக்ஷனை நினச்சாலே எனக்கு பயமாக இருக்குதுப்பா, சொன்ன டேட்டில் தருவாங்களா, அதே சமயம் தரமாக கட்டுவாங்களா? மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா பாதி பில்டிங்கில் நிறுத்திட்டு போயிடுறாங்கன்னு பல மக்களுக்கு வந்து பயமும் சந்தேகங்களும் இருக்கும். அதை பார்த்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறேங்க. மெயினாக வந்து இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா கன்ஸ்ட்ரக்ஷனில் மக்கள் பயக்கிறதே எதுக்குன்னா, பில்டிங் கட்டிகிட்டு இருக்கும்போதே பாதியில் பில்டருக்கும் அந்த கட்டிட்டு இருக்கக்கூடிய ஓனருக்கும் பல விஷயங்கள் நடந்துடும், மன சங்கடங்கள் ஏற்பட்டுரும், பாதியில் விட்டுட்டு போயிடுவாங்க. இந்த மாதிரி இருக்கக்கூடாது. ஒரு தரமான கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணக்கூடிய ஒரு நல்ல ஆளை கண்டுபிடிக்கணும். நல்ல ஆள் இருந்தால் நான் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிடுவேன்னு சொல்லி பல மக்களுக்கு வந்து உள்ளத்தில் ஓட்டங்கள் இருக்கும். அதே சமயம் நல்ல ஆள் கிடைக்க மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு சொல்லி தேட்டங்களும் இருக்கும், தேடிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கான ஒரு எளிமையான வீடியோ தாங்க, ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஒரு பில்டிங் கட்டியிருக்காங்களா, பல பில்டிங்களை நீங்கள் பார்த்துருக்கலாம், பேசியிருக்கலாம். ஆனால் யாரையும் நம்பாதீங்க. அந்த கஸ்டமர் ஆல்ரெடி கட்டி கொடுத்தாங்க தெரியுமா, அந்த கஸ்டமரோட ரிவ்யூ மட்டும் நீங்கள் நம்புங்க. ஃபார் எக்ஸாம்பிள், நானே ஒரு பில்டரு இருக்குன்னு வச்சுக்கங்களேன், என்னுடைய விஷயங்களை விட என்னுடைய கஸ்டமர் சொல்கிறாங்க தெரியுங்களா, அவங்களோட ரிவ்யூ மட்டும்தாங்க உண்மைத்துவமாக இருக்கும். ஏன்னா அவங்க தான் என் கூட ட்ராவல் பண்ணவங்க, என்னோட நல்லது கெட்டது எல்லாமே தெரியும், என்னுடைய உண்மை முகமும் என்னோட பொய்யான முகமும் அது தெரியும். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு பில்டிங் கட்டியிருக்காங்க ஒரு பில்டர்னா, அந்த பில்டர்கிட்ட போய் நீங்கள் கட்டியிருக்க வீடை வந்து காட்டுங்க அப்படின்னு சொல்லி கேளுங்க. ஒரு நாலஞ்சு வீடை காட்ட சொல்லுவாங்க. காட்டுற போது நீங்கள் வந்து அந்த வீடை பார்த்துங்க. அந்த பில்டர் காட்டுற போது ஒரு நாலஞ்சு வீடை நீங்கள் பார்த்துட்டு அவங்க போனதுக்கப்புறம் அந்த வீட்டுக்கு தனியாக போய் நீங்கள் விசாரிங்க, இந்த பில்டர் எப்படிப்பட்டவங்க, நான் ஒரு பில்டிங் கட்ட போகிறேன், என் வாழ்நாள் கஷ்டத்தை பூரா நான் செலவு பண்ணி ஒரு வீடு நிம்மதியான வீடு கட்ட போகிறேன், இவருடைய கேரக்டர் வைஸில் எப்படி சொன்ன டேட்டில் தருவாரா, அதே சமயம் சொன்ன டைமில் தருவாரா அப்படிங்கிறத செக் பண்ணுங்கள். ஏன்னா இன்னைக்கு பல பேர் பில்டிங் கட்டுறதுனாலே பயக்கிறாங்க, பில்டிங் கட்டிட்டு இருக்கும்போதே பாதியில் விட்டுட்டு போயிடுறாங்கன்னு சொல்லி பல குற்றச்சாட்டு வருது. அந்த மாதிரி நீங்கள் விசாரிக்கிற போது ஒரு தரமான பில்டரு அந்த வீடை காட்டுறதுக்கும் பயக்க மாட்டார். மெயினாக அந்த கஸ்டமர் ஆல்ரெடி உள்ளே தங்கியிருக்காங்கல்ல, அந்த வீட்டோட ஓனர் வந்து அவங்கள பார்த்து நன்மாராயம் சொன்னால் மட்டும் நீங்கள் அந்த வீடை கட்டுங்க அந்த பில்டர்கிட்ட. அப்படி இல்லைன்னு சொன்னால் தயவு செஞ்சு அந்த மாதிரி பில்டர்கிட்ட நீங்கள் வீடே கட்டாதீங்க. ஆனால் டைமில் வந்து முன்ன பின்ன ஆகலாம், ஆனால் வந்து பில்டிங்கோட தரத்துலையும் சரி, அதே சமயம் பேமெண்ட்லேயும் சரி அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்கணும். மெயினாக வந்து கஸ்டமர் தரப்பில் உங்கள் தரப்பில் வந்து சொன்ன டைமுக்கு நீங்கள் பேமெண்ட் கொடுங்க. மெயினாக வந்து பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷனில் வந்து வரக்கூடிய ப்ராப்ளமே என்னென்னா, கஸ்டமர் வந்து ரொம்ப டிலே பண்ணி பேமெண்ட் கொடுக்கறதுனால கன்ஸ்ட்ரக்ஷனில் வந்து அதனால வந்து அவங்க வேலை செய்யக்கூடிய லேபர்ஸ் வந்து அந்த சைட்டை விட்டு வேறு சைட்டுக்கு போயிடுவாங்க. அது பில்டரை சொல்லி குறை சொல்லி எந்த வகையிலும் பிரயோஜனம் ஆயிராது. அதே சமயம் பில்டர் தரப்புல கஸ்டமர் கொடுக்கக்கூடிய பணத்தை வாங்கிட்டு தேவையற்ற செலவுல பண்ணி அவங்க தேவையற்ற விஷயத்துல அந்த பணத்தை யூஸ் பண்ணால் பில்டிங் கட்டுறதுலையும் டைம் ஆகும். அதே சமயம் அவங்க வந்து அந்த பணத்தை பெரட்டி போடுறதுனால இங்கே பொய் சாக்குகள் நிறையா சொல்ல வேண்டிய சூழ்நிலைகள் இருக்கும். இந்த மாதிரி விஷயம் ரெண்டு பக்கத்துலையும் இருக்குது, ரெண்டு பக்கத்துலையும் ரெஸ்பான்ஸ் இருக்குது. இதெல்லாம் நீங்கள் தவிர்த்துக்கணும். இதுலேருந்து நம்ம தப்பிக்கணும் அப்படின்னா ஒரு நல்ல கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறவங்க என்றைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா பேமெண்ட்டை வந்து ஷெடியூல் படி வாங்குவாங்க. ஆறு ஷெடியூலாக இருக்குது. பேஸ்மெண்ட்டம் அடுத்தடுத்த ஷெடியூல் இருக்குது. அந்த ஷெடியூலில் தான் வந்து பேமெண்ட் வாங்குவாங்க. ஒரே டைம் ஃபுல் பேமெண்ட் கேட்குறாங்களா அவங்களுக்கு தராதீங்க. குறைஞ்சது ஆறு டைம்ஸில் கொடுங்க, இல்லை குறைஞ்சபட்சம் மூணு டைம்ஸில் பணம் கொடுங்க. அப்படி கொடுத்தீங்கன்னா மட்டும்தான் இந்த மாதிரி ஏமாற்றத்துலேருந்து நீங்களும் தப்பிக்க முடியும். அவங்களும் வந்து உங்களுக்கு சொன்ன டைமில் ப்ராஜெக்டை முடிச்சு தருவாங்க. நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாத மக்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த மாதிரி பல வீடியோக்கள் தொடர்ச்சியாக வந்துகிட்டே இருக்கும். விழிப்புணர்வு வீடியோ. நான் உங்கள் ஜாகிர், சிஎஸ்கே ரியல் எஸ்டேட்.